வணக்கம். இந்த வாரத்துக்கான முதலாவது ப்ரோமோ வந்துருச்சு. இந்த வாரம் என்ன மாதிரியான ரவுண்ட் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், old is gold round அப்படி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம divinesh ரவுண்ட் தான் சொல்லணும், old is gold round வந்து. அதே மாதிரி இந்த வாரம் முதலாவது ப்ரோமோவில் ஹேமத்ரா தான் பாடுறாங்க. அவங்க வந்து பாடுற பாடல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜூலை இருபத்தி ஏழு வெளியான தில்லான மோகனாம்பாள் திரைப்படத்துக்காக தில்லா டோங்கரி டப்பாங்கூத்து ஆட்டம் ஆடுவேன் அந்த பாடலை பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. அவங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்குது. அவங்களுக்கு சைந்தவியன் சொல்கிறாங்க, ஹேமத்ரா வாஸ் பாண்டிய நாடு அப்படி பாடுன, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சைந்தவியன் சொல்கிறாங்க. அதே மாதிரி சினி சார் சொல்கிறாரு, நீ பாடினது ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர் மாதிரி இருந்துச்சு, எந்த டவுட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி சினி சார் சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் சொல்கிறாரு, இதே போல் ஃபைனல் வரைக்கும் பாடிட்டே இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஸோ எல்லா குழந்தைகளும் இன்னும் பாட இருக்குது. ஹேமத்ராவோட ப்ரோமோ வந்திருக்கு. அதே மாதிரி மற்ற குழந்தைகள் என்ன மாதிரியான பாடல்கள் பாடுவாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். அதே போல் நம்ம divinesh இருக்கார். old is gold ரவுண்டில் நம்ம திவினேஷ்க்கு என்ன மாதிரியான பாடல்கள் பாட போகிறாரு, எப்படியான செலக்டர் வரும் அவருக்குன்னு சொல்லி பார்ப்போம். திவினேஷ்க்கு ஜாலியான பாடலை கொடுப்பாங்களா இல்லை என்ன மாதிரியான பாடலை கொடுப்பாங்க அப்படின்றதையும் பார்ப்போங்க. divinesh ப்ரோமோ வந்த உடனே தெரியும் divinesh என்ன மாதிரியான பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த வாரம் நான்காவது ஃபைனல் செலக்டும் இருக்குது. அடுத்த ஃபைனல்ஸ் யார் போவா அப்படின்னு எதிர்பார்ப்போம் எல்லாத்துக்கும் இருக்குது. பார்ப்போம் இந்த வாரம் அடுத்த ஃபைனல்ஸ் யார் போவா அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.